குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லை, பண கஷ்டம் ஒன்றுமே இல்லை. ஆனாலும் ஏனோ நிம்மதியில்லை, அமைதிதான் கலைகின்றது. ஆனாலும் ஏனோ நிம்மதி இல்லை, அமைதிதான் கலைகின்றது. என் நிலை மாற ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளத்தை தேடுகிறார்கள், ஆனாலும் யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறினதை நாம் வாசிக்கிறோம். பரிசேயர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம், போதகரே, உம்மால் ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம் என்றார்கள். அவ்வாறு அவர்கள் கேட்டபோது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை பொல்லாத விபச்சார சந்ததியார் என்று அழைக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் ஏன் அவ்வாறு அழைக்கிறார்? அவர்கள் தேவனிடம் விசுவாசம் வைக்கவில்லை. மேலும் அவருடைய வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுக்கவும் இல்லை. மேலும் அவர்கள் தேவனுடைய ஞானத்தை பெற்றிருந்தும் தேவனுக்கு தர வேண்டிய இடத்தை தரவோ அல்லது அவரை சரியான பிரகாரமாக ஆராதிக்கவோ விரும்பவில்லை. அவரை தேவன் என்று அறிந்தும் தேவனுக்குரிய மரியாதையை அவர்கள் கொடுக்கவில்லை. தேவனுக்கு அவர்கள் பயப்படவில்லை. தேவனுடைய நாமத்தை உயர்த்தாமல் தேவனுடைய நாமத்தில் மனம் போன வாழ்வு வாழ்ந்தனர். அப்படிப்பட்டவர்களுக்கு பாவத்திற்கான தண்டனையாக நரக தண்டனை காத்து கொண்டிருக்கிறது. மனிதன் நம்பிக்கை அற்றவனாகவும் கைவிடப்பட்ட நிலையிலும் இருக்கிறான். தேவன் மனிதனுக்கு ஒரு விடுதலை வழியை ஆயத்தப்படுத்தினார். அந்த வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஆகும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். மனுஷ ஜாதிக்கு ரட்சிப்பின் வழியை உண்டு பண்ணினார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய பலிமரணத்தில் அவருடைய உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவரோடு ஒப்புரவாகி விடுகிறார்கள். அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அவர்கள் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக மாறிவிடுகிறார்கள். நீங்களும் அப்படியே செய்ய முடியும். தேவன் தாமே உங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபையை அருள வேண்டும் என்பதே எங்களுடைய ஜெபமாக இருக்கிறது. நன்றி. ஆமேன்.